Hello guys, welcome to Nandhini Priya LifeStyle. Chennai Egmore reach ஆகிட்டோம். திருச்சிலேருந்து சென்னை எக்மோருக்கு நாங்கள் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸில் தான் வந்தோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா போய் பாருங்கள். எக்மோர்லேயே ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் ஹால் இருக்குது. ஏசி வெயிட்டிங் ஹாலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இங்கேயே ரூம்ஸ் அவைலபிளான்னு கேட்டோம். நீங்கள் போய் பார்த்துட்டு அப்புறம் வந்து ஓகே பண்ணுங்கன்னாங்க. இப்படி தான் இருந்துச்சு ரூம்ஸு, செட் ஆகாது. எனக்கே அடைச்ச மாதிரி இருக்கும். என் பொண்ணெல்லாம் ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, ரொம்ப கஷ்டம். நல்லா இல்லை இந்த மாதிரி ரூம்ஸு. அதனால நாங்கள் இந்த மாதிரி சோஃபாலேயே உக்காந்துக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். நாங்கள் 1:45 போல் Chennai Egmore ரீச் ஆனோம். 2 o'clock போல் இந்த வெயிட்டிங் ஹாலுக்கு போனோம். எங்களுக்கு ஈவினிங் 6 o'clock தான் ஹைதராபாத்துக்கு ட்ரெயின். 3 மணி நேரம் இருக்குது. சரியான வெயில் வேறு, குழந்தைய வேறு வச்சுருக்கோம். சரி ஓகே ஏசி வெயிட்டிங் ஹால் போகலான்னு முடிவு பண்ணோம். ஒருத்தவங்களுக்கு 1 மணி நேரத்துக்கு 50 ரூபா, எங்களுக்கு 300 ரூபா ஆச்சு. ஷன்விக்கு பிரியாணி கொடுத்தோமா, அது ஒழுங்காக சாப்பிடல. சரி ஓகே இது கஞ்சி சாதம் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இதை கொடுத்தோம். 5 o'clock போல் நாங்கள் கிளம்பிட்டோம்.
வா போலாம்.
ஹைதராபாத்துக்கு நாங்கள் சார்மினார் எக்ஸ்பிரஸில் செகண்ட் ஏசி தான் புக் பண்ணியிருந்தோம். ட்ரெயின் வந்துடுச்சு, நம்ம உள்ளே ஏறி உக்காந்தாச்சு. ஷன்விக்கு இந்த லைட் எரியிற மாதிரி டாய்ஸ் பார்த்திங்கன்னா நான் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை வச்சு நல்லா விளாண்டாங்க.
என்டர்டெயின்மெண்ட் சோஷியல் மீடியாவில் ஓவராலாக.
ஓகே.
மோஸ்ட்.
சார்மினார் எக்ஸ்பிரஸில் நாங்கள் செகண்ட் ஏசி புக் பண்ணியிருந்தோம் இல்லையா, எங்களோட சீட் எங்கே இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா HA1 இருந்துச்சு. எங்கள் சீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ft class இருந்துச்சு. எப்படி ரெட் கார்பெட் போட்டு ரூம்லாம் க்ளோஸில் இருக்குது பாருங்கள். செகண்ட் ஏசியில் உங்களுக்கு கர்டைன்ஸ் தான் இருக்கும். ஃபஸ்ட் ஏசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக வந்து டோர் இருக்கும், நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். எங்களுக்கு புக்கான சீட்டுமே எப்படி இருந்துச்சுன்னா 4 சீட்டு தான் இருந்தது. சைடு லோயர் சைடு அப்பர் இல்லை. பெட்ஷீட்லாம் விரித்து ரெடி பண்ணுறோம். எங்கள் 2 பேருக்குமே பார்த்திங்கன்னா லோயர் சீட் கிடச்சிட்டு, அதனால குழந்தைய வச்சுட்டு இருக்கிறதுக்கு ஈஸியாக இருந்தது.
மார்னிங் விடிஞ்சாச்சுங்க. செகந்திராபாத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஏசியில் எல்லாம் இறங்கிட்டாங்க போல், ஃப்ரீயாக இருந்தது. சரி ஓகே, குயிக்காக உங்களுக்கு ஃபஸ்ட் ஏசி எப்படி இருக்கும்னு உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்ததும் ஃபஸ்ட் ஏசியில் பார்த்தீங்கன்னா ரெட் கார்பெட்டை வரவேற்கிற வகையில் ரெட் கலர் மேட் ஒன்று போட்டிருந்தாங்க. உள்ளேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் டஸ்ட்பின் ரெண்டு இருக்குது. நீங்கள் வெளில ஏஞ்சி போய் நீங்கள் குப்பையை போடணுன்னு போக வேணாம். செகண்ட் ஏசியில் இருக்கிற மாதிரியே தான் சீட்லாம் பெருசாக தான் அதே மாதிரியே தான் இருந்தது. எக்ஸ்ட்ராவாக இங்கே என்ன இருக்குன்னா, நீங்கள் மேலே ஏறுறதுக்கு அழகாக ஸ்டெப்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். வயசானவங்க கூட ஈஸியாக ஏறி மேலே படுக்கலாம். ரெண்டு ரூமில் 4 சீட் இருந்துச்சு. சென்டர் ரூமில் மட்டும் 2 சீட்டு தான் இருந்தது. ஃபஸ்ட் ஏசிக்கும் செகண்ட் ஏசிக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டோர் இருக்குது, மேலே ஏறி படுக்கிறதுக்கு உங்களுக்கு ஸ்டெப்ஸ் இருக்குது. எக்ஸ்ட்ராவாக டஸ்ட்பின் கொடுத்துருக்காங்க. ஏசி கொஞ்சம் கூட குறைக்கலங்க, சூப்பராக இருந்தது ஃபுல்லாகவே. ஹைதராபாத் வந்து நம்ம ரீச் ஆகிட்டோம். IRCTC இருக்கு இல்லையா, அந்த ஃபுட் கோர்ட்டில் வந்துட்டு இட்லி ஷன்விக்கு வாங்கிட்டு போகிறோம். ஏன்னா நம்ம ரூமை செக்இன் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிறதுக்கே லேட் ஆகிடும். நம்ம போகும்போதே இட்லி வாங்கிட்டா ஈஸியாக இருக்கும் கொடுக்க. நாங்கள் வந்து நம்பள்ளி ஸ்டேஷனில் இறங்கினோம், அதான் லாஸ்ட்டு ஸ்டேஷன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நாங்கள் எங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம் ரூம் டூர் காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.